Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல சுட சுட ஒரு மைசூர் போண்டா நம்ம செய்ய போகிறோம். டீயோட காஃபியோட நீங்கள் குடிக்கிறதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ரொம்பலாம் கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக நம்மளும் சேர்ந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு நல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் வந்து ஒரு கப்பு மாவு போட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக உள்ள தயிரோட முந்தின நாள் நீங்கள் உள்ள தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த புளிப்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முந்தின நாள் ரொம்ப அதுக்காக ஒரேடியாக புளிச்சு ஒரு வாரத்துக்கு முன்னால் உள்ளதெல்லாம் எடுத்துறாங்க. முந்தின நாள் தயிர் எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து 3/4 கப்பு நான் தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டில் வந்து பவுலில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தயிர் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் ஒரு 10 மிளகும் நான் போட்டிருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக இது வந்து இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இன்னும் நம்ம உப்புலாம் போடல. இது கூடவே தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கால் சிட்டிகையா டீ ஸ்பூன் பாருங்க, இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மைதா மாவு, மைசூர் போண்டா வந்து மைதா மாவு தான் செய்வாங்க. மைதா மாவு வந்து ஒரு 3/4 கிலோ, சாரி 3/4 கிலோ இல்லை 3/4 கப்பு, சரியா? ஒரு கப் அளவு இல்லைன்னா நீங்கள் டம்ளர் அளவு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 3/4 கப் எடுத்துக்கோங்க. இப்போ 3/4 கப்பு தான் நம்ம வந்து தயிரும் போட்டிருக்கோம். நம்ம இன்னும் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றலை. 3/4 கப்பு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க அதுக்கு. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கப் வந்துடும். ஒரு கப்புக்கு 3/4 கப்பு நம்ம வந்து தயிர் எடுத்திருக்கோம். அதான் உங்களுக்கு அளவு. எல்லாத்தையும் போட்டு இது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா முதல்ல வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை வந்து ஸ்பூன்லெல்லாம் மிக்ஸ் பண்ணாங்க. முக்கியமானதை மறந்துட்டேன். கூடவே ஒரு 1/4 சிட்டிகை சோடா உப்பு. சோடா உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க அந்த தயிர்லேயே நல்லா ஃபஸ்ட்டில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க உப்பு எல்லாமே நல்லா வந்து மாவில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த மாவுக்கு வந்து நீங்கள் நிறையா வெங்காயம் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயம் தான், குட்டி வெங்காயமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். போட்டுட்டு கொஞ்சமாக இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஏன்னா இது வந்து பாருங்கள் கட்டியாக இருக்கா, இது போண்டா மாதிரி வரணும்ல, சும்மா போண்டா பதத்து கொண்டு வர்றதுக்காக பார்த்து மெதுவாக நிதானமாக தண்ணி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு வந்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலக்கி விடணும். நீங்கள் எவ்வளோத்துக்குள்ளே இந்த மாதிரி நல்லா நம்ம கலக்கிறோமோ அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ நான் நல்லா கலக்கி எடுத்துட்டேன் பாருங்கள். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க. இப்போ நீங்கள் எடுத்து இந்த போண்டாவை இப்படி வந்து போடும்போது உங்களுக்கு கரெக்டாக விழும். ஓகே, இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நான் இதை வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இதை செய்ய போகிறோம். அதுக்குள்ளே நீங்கள் டீ ஏதாவது போடணும்னா அதெல்லாம் போட்டு வச்சுருங்க. எண்ணெயில் போட்டு அதே மாதிரி இந்த மாதிரி போண்டாலாம் என்ன பண்ணணும்னா, நார்மலாக போண்டா ரெசிபி எல்லாமே நமக்கு வந்து சுட சுட சாப்பிடணும். அப்போ தான் அந்த ஒரு கிறிஸ்பினஸோட நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து போண்டா போடலாம். இப்போ நம்ம வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆகிட்டு, அதாவது அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 3/4 மணி நேரம் ஆகிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்தாச்சு. எண்ணெய் வந்து நான் அடுப்பில் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். எண்ணெய் சூடாகும் போது ஒரு விஷயம், இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நம்மளுடைய கிளாட் ஃபேஷனில் வந்து சேல்ஸ்க்கு இன்றைக்கி வந்திருக்கு. சூப்பரான சாஜன் சாரீஸு. இந்த சாரியோட ரேட் வந்து ஒன்லி 330 ருபீஸ் தான். நல்ல காட்டன் ஃபுல்லாக வந்து இது த்ரெட்டு தான். த்ரெட்டில் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கு. ரெண்டு பக்கமே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் இருக்குது, த்ரெட்டு இது எல்லாமே. அதே மாதிரி இந்த மாதிரி லைனிங்கில் தான் கொடுத்துருக்கேன். அந்த லைன் வச்சு உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. நல்ல லைட் வெயிட் சாரீ, நல்லா ஃப்ரீயாக டீசெண்டாக வெளில கட்டிட்டு போகிறதுக்கு ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் சூப்பராகவே இருக்கும். இதில் வந்து ஒரு 6 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபுல் வீடியோ வந்து இது நல்லா லைட் கலர்ஸ் தான் எல்லாமே. ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலை செக் பண்ணிவிட்டு நீங்கள் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து 2 சாரி வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் 1 kgக்குள்ளே தான் நிறைய சாரீஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீலாம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து போண்டா போட்டுற வேண்டியதான். பாருங்க, மாவு வந்து நல்லா ஒரு தடவை திரும்ப ஒரு தடவை கலக்கிட்டு குட்டி குட்டியாக போடுங்க. அது மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சா மேலே டக்குன்னு வந்து கருகிரும், உள்ளே வந்து உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் சின்ன சின்னதாக போடுங்க. மினி போண்டா அது வந்து நல்லா வந்து ஃப்ளஃபியாக வந்துடும். அதுவாகவே எலும்பி மேலே வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து கையை எதுவும் வைக்க வேண்டாம், சுற்றி திருப்பி போட வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த மாவு நீங்கள் போடுற அந்த பதம்னு சொல்லும் பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து உருண்டை போட போட தன்னாலேயே மேலே எலும்பி வருது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்படி லைட்டாக வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி விடணும். இல்லைன்னா வெளியில் வந்து உங்களுக்கு நல்லா கருப்பான மாதிரி இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் அப்படி வேகாத மாதிரி தான் இருக்கும். 2 நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் அவசரப்படாமல் செய்யுங்க இந்த வேலையை. இது வந்து எப்படியும் 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்கள், செம்ம சூப்பர் ஆகிட்டா. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம சூப்பராக எடுத்துடணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும்.
நம்மளுடைய போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பேட்ச் இருக்குது, அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வீட்டில் ஒரு 3-4 பேர் இருக்கோன்னா இது தாராளமாக உங்களுக்கு ஈவினிங் டிஃபனுக்கு உங்களுக்கு சூப்பராக போதும். காஃபிக்கெலாம் நான் சொன்ன அதே அளவுகள் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ செகண்ட் பேட்ச் நான் போட்டுட்டு ஸ்டவ் பாருங்கள் ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்குது. போட்டுட்டு அதை எடுக்கும்போது காமிக்கிறேன். அது தானாகவே அழகாக எழும்பி வரும் பாருங்களேன். இந்த பலூன் மாதிரி வரும். செகண்ட் பேட்ச்சு நம்ம வந்து சூப்பராக போட்டாச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுங்க. செம்ம சூப்பரான நம்மளுடைய மைசூர் போண்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் என்னென்னா பாருங்கள், தேங்காய் சட்னி செஞ்சுருக்கோம். அதே மாதிரி வீட்டில் வந்து மத்தியானம் வச்ச சாம்பாரும் இருக்குது, தேங்காய் சட்னியும் இருக்குது. ஸோ வச்சு நாங்கள் சூப்பராக நம்ம சாப்பிட போகிறோம் டிஃபனுக்கு. அதாவது ஈவினிங் டிஃபன் நமக்கு இதுதான். ஓகே, இப்போ ஒன்றே ஒன்று உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காமிச்சிடறேன். இப்போ ஒன்றே ஒன்று வந்து உங்களுக்காக பிச்சு நம்ம சாப்பிட்டு பார்த்துலாங்க. பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக இருக்கும். பாருங்கள், இதை வந்து அப்படி கொஞ்சம் சட்னி கொஞ்சம் சாம்பாரில் முக்கி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அது கூட ஒரு காஃபி குடிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.